We tied up with hundred plus companies. இதில் பெயின் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, we are we can do onsite camps, we can manage two hundred people per day. So next பார்த்தீங்கன்னா, like walk-ins, D to C. இதில் வந்து மேஜர் கேப் இருக்குது. There are so many pain points for choosing the health checkup. For everyone there is a checklist how to choose the health checkup package, which which hospital, like which diagnostics. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. இல்லை, ஒரு ஹெல்த் செக்அப் சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லை, அவேர்னஸ் இல்லை, post health checkup follow up இல்லை, there are anxiety about their results. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அதில் வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, we come with fit composition analysis, and after evaluating all the parameters, we are giving the fitness score. It will help them that. Currently we are doing twenty-five health checkups each and every day.
Fast moving லைஃப்ல நம்ம ஹெல்த் மானிட்டர் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியம். நம்ம ஒசூர்ல தான் இன்னைக்கு வந்திருக்கோம். ஃப்ரண்ட் ஆஃபீஸ்ல பேக்கேஜ் டீடைல்ஸ் எல்லாம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பிளட் டெஸ்ட்ல sugar, cholesterol, thyroid, C B C, kidney function இதெல்லாமே டெஸ்ட் பண்றாங்க. இன்பாடி டெஸ்ட்ல body fat, muscle mass, water and minerals and visceral fat இதெல்லாமே பார்த்துக்கலாம். டிஜிட்டல் மேமோகிராம் ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆச்சு. It detects breast cancer. Low radiation C T scan பண்றாங்க. E C G and X-ray just five மினிட்ஸ்லயே முடிஞ்சிருச்சு. அல்ட்ராசவுண்ட் அப்டமன் ஸ்கேன்ல kidney stone, gall bladder, uterus இதெல்லாமே கவர் ஆயிடும். ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல எக்கோ அண்ட் த்ரெட்மில் எடுத்துட்டாங்க. ஃபுல் பாடி செக்அப் பண்ண நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. Staffs are super friendly and எங்க டெஸ்ட் ப்ராசஸும் ரொம்பவே ஸ்மூத்தா போச்சு. ஜஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ்லயே எல்லா ரிசல்ட்ஸும் கையில கொடுத்துட்டாங்க. நான் ரொம்பவே சாட்டிஸ்ஃபைட். நீங்களும் ஹெல்த் செக்அப் பண்ணணும் அப்படின்னா visit P M K Scans and Labs.
Engineering industry ஒன்று நடத்திட்டு இருக்கேன். லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நடத்திட்டு இருக்கேன் ஒசூரில். ஸோ மெம்பர் வந்து எஸ்கேஎம் இண்டஸ்ட்ரீஸ் தான். பட் என்னோட பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன் இங்கே தான் ஓசோ கனெக்ட். ஓசோ கனெக்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் இது. இதில் வந்து மல்டி வெண்டார் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து மல்டி வெண்டார்ஸ் இருப்பாங்க. இல்லை, எல்லாமே வெண்டாரோட ப்ராடக்ட்டை வந்து அவங்க அதில் போட்டு டிஸ்ப்ளே பண்ணுவாங்க. இது ஒரு மல்டி வெண்டார் பிளாட்ஃபார்ம். ஆப் இருக்கு. அஹ் மூணு ஆப் பார்த்தீங்கன்னா, ஒன்று யூசர் ஆப், ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத யூஸ் பண்ணுவாங்க, ஆர்டர்ஸ் எல்லாம் அதில் தான் போடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து டெலிவரி பைலட், அது வந்து டெலிவரி மேன் வந்து ஸ்டோர்லேருந்து பிக்கப் பண்ணி வந்து கொடுக்கறதுக்கு. தென் வெண்டார் பார்ட்னர், நம்மளோட வெண்டார் வந்து அவங்களுக்கு ஒரு ஆப் இருக்கும். இது ஆப் மட்டும் இல்லாமல் அவங்க லாகின் பண்ணிட்டு அவங்களோட எல்லா டீட்டெயிலும் டெஸ்க்டாப்லேயும் அப்டேட் பண்ணிக்கலாம். ஆப் மட்டும் தான் வேணுன்றது இல்லை, ஆப் இல்லாமல் பண்ண முடியும். தென் இதோட ப்ராசஸ் எப்படின்னா சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேன். யூசர் வந்து கீழே இருக்காங்க, அவங்க ஆர்டர் போட்டாங்கன்னா டெலிவரி பைலட்டுக்கு போகும். டெலிவரி பைலட் வந்து அதை அக்செப்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா is ready to accept the collecting the item from stores அப்படின்றதுக்காக டெலிவரி பைலட் அசைன் பண்ணியிருக்கோம். தென் ஸ்டோர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அது ரெடியான உடனே டெலிவரி மேன் வந்து அது பிக்கப் பண்ணிட்டு யூசருக்கு வந்து அதை டெலிவரி பண்ணுவாங்க. இதோட பேமெண்ட் மோடு பார்த்தீங்கன்னா ரேசர் பேல டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணியிருக்கோம். தென் கேஷ் பேமெண்ட் இருக்கு, வேலெட்டும் இருக்கு.
So இதில் எல்லாரும் வந்து சிங்கிள் சிங்கிளாக சிங்கிள் ப்ராடக்ட்டுக்கு சிங்கிள் ஸ்டோருக்கு வந்து ஒரு ஒரு ஆப் பண்ணுவாங்க. இது வந்து ஆல் இன் ஒன் ஆப். இதில் பார்த்தீங்கன்னா கிராசரிஸ் இருக்கு. கிராசரிஸில் வீட்டுக்கு தேவை இருக்கிற அத்தனையும் நம்ம அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So groceries, traditional rice, millets, இந்த மரச்செக்கு ஆயில், பூஜா ஐட்டம்ஸ் எல்லாமே இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். தென் டெய்லி ஃப்ரெஷ்னு சொல்லிட்டு டெய்லி ஃப்ரெஷ் பார்த்தீங்கன்னா fresh fruits, vegetables, books, electro electrical items, fashion, home accessories, decors, stationery items, இதில் மாதிரி என்ன வேணாலும் போடலாம். இப்போ வந்து இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவை இருக்கிற ஹார்ட்வேர்ஸும் இண்டஸ்ட்ரி இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். தென் ஃபுட் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்கும், விண்டோ கிச்சன் ரெண்டுமே இருக்கும். ரெஸ்டாரண்ட்லேருந்து ஆர்டர் பண்ணலாம், விண்டோ கிச்சன்லேருந்து ஆர்டர் பண்ணலாம். விண்டோ விமன் என்டர்பிரனர் வந்து அவங்க அவங்களோட ஃபுட்டை வந்து வீட்டிலேருந்து ரெடி பண்ணி அவங்க கொடுப்பாங்க. இதில் veg, non veg, rotis, beverage, ice cream எல்லாமே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் இதில். தென் இதில் பார்சல் பிக்கப் அண்ட் டெலிவரி இருக்குது. பார்சல் அண்ட் கொரியர், நீங்கள் வந்து ஸ்மால் பார்சல் ஒரு up to twenty five kgs வரைக்கும் ஒரு பார்சலை வந்து ஒரு வித்தின் the Hosur city, இப்போ மட்டும் ஒசூர் சிட்டியில் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். பைக்கில் வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுவாங்க. ஆல் எங்க இருந்து வேணாலும் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிக்கலாம். உங்களோட பார்சல் சர்வீஸ் எதாவது இருந்தால் நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே மேப்பில் ஒர்க் ஆகும். ஸோ மெடிசன்ஸும் வந்து நீங்கள் இதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். மெடிசன்ஸும் நிறைய உங்களுக்கு தெரிஞ்ச மெடிக்கல் ஷாப் எல்லாமே இதில் வந்து ஆன்போர்ட் ஆயிருக்காங்க. First aid kit, pain relief, இது மாதிரி டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் அப்லோட் பண்ணணுன்றது.
Entrepreneur TiE Chennai எல்லாருக்கும் தெரியும். இது Club Madurai member the U S A. இவர் இவருக்கு கிடைத்துள்ள பரிசு of Rice Bran Oil of India for the past sixteen years from India and largest exporter of potassium chloride of India, and the distinguished award is TiE, that is TiE Organization of Chennai, received gold award for the Fed from the Honorable former Vice President Shri Venkaiah Naidu. இந்த நிறுவனத்தின் பின்னால் உள்ள உங்கள் பலத்த கரகோஷத்துடன் இந்த மேடையில் அழைக்கிறேன்.
Sorry? I'd like to welcome the guests from uh, Bengaluru too. Like, you know, so nice of you for all of you making it to this meeting. உண்மையிலே நான் எதிர்பார்க்கல எவ்வளோ பெரிய க்ரௌட் வருவீங்கன்னு. ஏன்னா ஆஹ், நண்பர் சோபன் பாபு வந்து ரொம்ப மெட்டிகுலஸாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நண்பர். அவர் எனக்கு சொல்லும் போது இந்த ஹாலில் கொஞ்சம் ஃபுல்லாகிடும் சார் அப்படின்னா, எங்கெங்க வரும் அப்படின்னு நான் நினைச்சேன் கண்டிப்பாக. Because there are உண்மையிலே இது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். இன்றைக்கு உங்களை எல்லாம் காண்பது எனக்கு உண்மை மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கின்றது. Anyway, so I have brought a lot of things to be dis- told to you, but I don't. Let us see how I am able to proceed towards this. So the president of this wonderful chapter, Hosur chapter, Mister Shobhan Babu, the vice president, uh, Mister Rutvik, The secretary, Mister Jayakumar, the treasurer, Mister Prem Kumar, the core committee members of uh, Hosur, Mister Prabhakaran, Mister Melvin, Mister Sendil Kumar, Mister Yuvaraj. இருபத்தி மூணு செக்மெண்ட்டை பிரிச்சிருக்காரு. அதாவது எல்லாருமே கஸ்டமர்னா ஒரே மாதிரி பார்க்காமல் பிரித்து பார்ப்பது. Segmentation is one of the most important word in marketing, right? எஸ்டிபின்னு சொல்லுவாங்க இல்லை, segmentation, targeting and positioning, மூன்று மூன்று point. Okay, and good good work, Jayakumar. And I was thrilled by the Shoban Babu snippets because எல்லாரும் கிளம்பி ஹோசூரில் வந்து செட்டில் ஆகணுன்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு அழகான அப்ரோச். ஆனால் நல்ல டெப்த்து போய் பார்த்துருக்கீங்க. வேறு சோபன் என்ன தலைனா பின்னால் போய் நிற்கிறேன் இல்லைங்க. Fantastic. I mean, I was thrilled. I want the presentation because நீங்கள் சொன்ன கம்பெனியெல்லாம் இங்கே வருதுன்னா உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். தமிழகத்திற்கு மட்டுமல்ல, தென் தமிழ் தென் தென் தென்னிந்தியாவிற்கே ஒரு பெரிய நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்றது ஒரு நல்ல விஷயம். நம்ம பாசிட்டிவாக யோசிக்கிறதுக்கு இதெல்லாம் நல்ல விஷயங்கள். Good work, Shoban, good work. And he was talking about the high-tech investment was really motivating, really motivating. ஏன்னா because pharma சொன்னீங்க, ஏரோஸ்பேஸ் சொன்னீங்க, மிலிட்ரி சொன்னீங்க, all these things are high-tech areas. Wonderful, wonderful. Thank good, good for uh, Hosur, good for Tamil Nadu and good for India. And uh, இன்னைக்கு ஸ்பாட்லைட் வந்து ரெண்டு பேர் பண்ணாங்க. Scan Center, Mister Doctor Arunkumar, one twenty five twenty twenty five crores. Where is யார் Doctor Arun? Good, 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 very good. Tele consultancy வேறு நீங்கள் consultancy, which is an allied line, which is the right strategy to go. Okay, good work. And Sudhakar, நீங்களும் எஸ்கேஎம் இண்டஸ்ட்ரி நல்லா பண்ணீங்க. உங்களோட பேஷன் வந்து Ozo Ozo Connect, right? All in one, grocery, fruits, vegetables எல்லாம், hardware to the to the companies எல்லாம். அதில் ஒரே ஒரு word of caution I want to tell is because it's totally different line you gone there. So ஒரு முப்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள் அப்படி இல்லை, ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸில் நம்ம எங்கெல்லாம் போகணும் அப்படின்னு, where you want to be there அப்படி நம்ம நினச்சிட்டோன்னா அந்த அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அது என்ன என்ன விஷயமா இருந்தாலும் சரி, எனக்கு வந்து ஒரு வீடு கட்டணும், இல்லை என் தொழில் வந்து பன் ப பல மடங்கு வளரணும், எனக்கு வந்து நூற்றம்பது எம்ப்ளாயி இருக்கணும், அதில் ஐ ஆயிரம் எம்ப்ளாயீஸ் இருக்கணும் அப்படின்னு அது எது வேணால் வச்சுக்கலாம். பட் அப்போ வந்து you write that vision on a paper and you live on it. அந்த பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு அதை அப்பப்போ நீங்கள் பார்த்துக்கணும். அதே ரூட்டில் போவோம், அதே பேஸில் போவோன்றது தெரியாது, because சூழல் அதற்கேற்றாற்போல் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அதனால் நம்ம வந்து அதை எழுதி வச்சுட்டு பார்க்குறது கரெக்டு. ஏன்னா இப்போ இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா, we have been doing multiple businesses, ஒரு பதினஞ்சு portfolios. Why I am always scared about entrepreneur is scare பார்த்தீங்கன்னா, You, we, we always think we are, uh, we are born to win. ஒரு இதில் ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுவும் யங் ஏஜில் ஜெயிச்சது வந்து பெரிய ரிஸ்க், பெரிய risk. You have to be very careful because then you have to fill up your board with lot many people, experienced people உள்ள தூக்கி போட்டுக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் முடிவு எடுத்துட்டு you can proceed further. My my point is, if you taste success young, at a very young age, you are on a big risk. So நான் வந்து அந்த மாதிரி கேட்டகரியில் இருந்து வந்தேன். இப்போ I should thank Thomas for wonder for the wonderful introduction you gave on me. Where is he? Thank you Thomas, thank you, thank you. என்ன பெரிய ரவுண்டு ஒன்று கொடுங்க. ஸோ நம்ம வந்து எனக்கு வேகமாக வேலை, நான் டூ தௌசண்ட் சாரி நைன்டீன் எயிட்டியில் பிஸ்னஸ்க்கு வந்தேன். I been working hard, we have been getting results, everything was there. But suddenly, after twenty years, I could see that my direction is not right. We have been working with lot of intensity, with lot of energy, producing lot of interest, and losing a lot of things also, losing a lot of money. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், always focus, focus is the key, inch wide, mile deep. If you know something, you have to check. நம்மளே என்ன செக் பண்ணிக்கிறோம், நான் வந்து am I an expert at this, what are my strengths, what are my weaknesses. வீக்னஸஸை ஸ்ட்ரென்த்தாக மாற்றுறது ஒரு பக்கம், ஸ்ட்ரென்த்தை வந்து இன்னும் மல்டிப்புளாக கொண்டு போகிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, you have to have back to back. நம்ம வந்து அதை சிந்தனையில் ஓடிக்கிட்டு இருக்க ஓடிக்கிட்டே இருக்கணும். நான் இதில் ஸ்ட்ராங், எங்கே என்னோடய ஸ்ட்ரென்த் இருக்குன்றதை பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். நான் என்ன பண்ணேன்னா, இருபத் இருபது ஆண்டுகள் கழித்து இந்த year two thousand I found that my direction is not right. I'm good at so many things. I had strengths in, in analytical skills and engineering skills, marketing skills, so many things I was good at. But my direction was wrong. வேகமாக ஓடுப்பா அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம், இந்த திசையை நோக்கி வேகமாக ஓடு, அதான் முக்கியம். அப்போ அந்த திசையும் தெரிந்து கொள்வதற்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், be clear about your vision அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட், இப்போ எனக்கு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நான் என்ன என்னோட விஷனை எப்படி எழுதி வச்சுக்கிட்டேன், my vision is to feed the world with high quality food products. I was into multiple businesses, but I said finally feed the world with good food products அப்படின்றதான். இப்போ ரொம்ப கிளியர் ஃப்ரேம் ஒர்க் போட்டாச்சு, இதுக்குள்ளே தான் ஓடணும், இதுக்குள்ளே தான் ஓடணுன்ற கேம் வந்து வந்தாச்சு. Next, focus on your core. Do focus on your core. What what do you mean? இதுதான் நான் வருஷம் பூரா பேசியிருக்கேன். இப்போ நான் பேசுனதோ இல்லை எஸ் மீட்டிங்கில் நான் இது வரைக்கும் வந்து பேசுனதில் கேட் கேட்காதவர்கள் இதில் இது வரைக்கும் உங்களை முதல் முறையாக கேட்குறேன்னு யாரெல்லாம் இருக்கீங்க?
Okay, quite a few. கோர்னு சொல்லும்போது இளம் தொழில் முனைவோர் மையத்தினுடைய உறுதிமொழியிலே ஃபோக்கஸ் is the key. நம்மளுடைய ஃபிலாசபியில் ஃபர்ஸ்ட் ஃபிலாசபி அதுதான், focus is the key, inch wide mile deep. எனக்கு ஒன்று நன்றாக தெரியும் என்றால் அதை மட்டுமே உற்று நோக்கி ஆழமாக, அகலம் இல்லாமல், அகல உழுவதை விட எது ஆழ உழுவது தான் மேல்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ ஆழ உழுகிறதுக்கு இருக்கிறதுக்கு பார்க்கணும். அது பண்ணணும்னா எப்பயுமே நம்ம வந்து ஏன் வந்து சிதறி போகிறோம்னா திசை மாறி போகின்ற இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காங்கன்னு இன்னும் இதை டீப்பாக டைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார்மசூட்டிக்கல் ஒரு கம்பெனி வராங்க அப்படின்னா என்ன மார்க்கெட் சைஸ் இந்தியாவில் இருக்க போகுது, இந்த பகுதியில் எவ்வளோ இருக்க போகுது, அதில் அந்த கம்பெனி எவ்வளோ ஷேர் எடுக்க போகிறாங்கன்றதை தெரிந்து கொள்ளுகின்றார்கள். ஸோ இந்த இந்த focus is the key, focus on a கோர்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய மார்க்கெட் சைஸையும் நம்மளோட ஷேர் எவ்வளோ. இப்போது இப்போ தமிழகத்தில் வந்து இப்போ எங்களுடைய ரைஸ் பிரான் ஆயில் எடுத்திங்கன்னா இந்தியா முழுவதும் அனைத்து குக்கிங் ஆயிலையும் சேர்ந்தேன்னா ரெண்டரை கோடி டன், ஆண்டிற்கு ரெண்டரை கோடி டன். அதில் our share is micro, not even one percent. Even though we claim that we are the largest producer of rice bran oil in the country or in the world for, the, for that matter, we are the largest in the world because அது அதில் வந்து ஆனால் insignificant when it come, when it comes to the share of the market, very small share. அப்போ அப்போ அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கும்போது I should not be diverting my attention elsewhere. Cooking oil அவ்வளோ இருக்குது, குக்கிங் ஆயில் வந்து இது குளோபல் மார்க்கெட்டும் இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது I have to focus only on the co core. அந்த கோருக்கே ரெக்குவயர்மெண்ட் கூடிக்கிட்டே இருக்கும். மார்க்கெட் சைஸும் கூடுது, இண்டஸ்ட்ரி கூடிக்கிட்டு இருக்கு, மார்க்கெட் சைஸ் கூடுது. அப்போ என்னோட ஷேரை நான் கூட்டிகிட்டு போகலைன்னா I will be failing, the competition will come and kill me. The competition is always waiting to grab your market share. ஒரு நூறு பேர் ஒரு ஒரு கம்பெனியை போட்டாச்சுன்னா, இப்போ people are talking about DMart. DMart வந்தோடனே சூப்பர் மார்க்கெட்ஸ் எல்லாருமே they are all frightened அப்படின்ற அளவுக்கு வரும்போது, ஸோ மார்க்கெட் ஷேர் வந்து is a very important factor in our business development. Business market share கூடுமா அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்னா டைவர்ஷனே வரக்கூடாது. நான் ஒரு கோடி பண்ணேன், ஐம்பது லட்சம் பண்ணேன், டேர்ன் ஓவர் பண்ணேன் அப்படின்னா, அப்போ மார்க்கெட் சைஸு ஷேர்னு பார்க்கும்பொழுது ஆல் இண்டியாவோ ஆல் இண்டியா லெவலில் கூட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. You have to look at Hosur market. தமிழகத்தில் எவ்வளோ இருக்குது, அதில் ஹோசூர் which district is Krishnagiri district எவ்வளோ, அதில் ஹோசூரில் எவ்வளோ, அதில் நம்ம ஷேர் எவ்வளோ. ஹோசூரில் நான் நம்பர் ஒன்னாக இருக்கேன், அதில் என்னோட மார்க்கெட் ஷேர் அந்த அளவுக்கு முதல்ல வந்துட்டு then you have to work on Krishnagiri district, then work towards becoming the top in in Tamil Nadu and then South Tamil Nadu, South India and India and global. இப்போ இந்த அளவுக்கு இப்போ பார்க்கும் பொழுது இந்த இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகிட்டு இருக்கும்போது ரைட், இப்போ குக்கிங் ஆயில் இருக்கு, cooking oil is it growing or not? The consumption is going up. Right now the per capita consumption is seventeen kilos per person per per year in the country. Now, what do we expect is uh, C A G R of six point eight percent. ஆண்டிற்கு ஆண்டு six point eight percent the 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 consumption is going up. So இன்னும் ஒரு ப பதினைந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பதினேழரை கிலோ இருக்கிறது முப்பது கிலோ மாறுது. இருந்தப்போ my general manager brought an auditor from Chennai. அவர் ஆஹ், இதுதான் என் ப்ரொபோசல், அடுத்து நான் போகிற எக்ஸ்பேன்ஷனுக்கு I want your advice அப்படின்னு சொன்னோன்னே அவர் எப்படி என்ன சொன்னார், ஜிஎம்கிட்ட கேட்டு ஒரு மூணு வருஷம் பேலன்ஸ் ஷீட்டை கொண்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்தார். இப்படி திரும்பி பார்த்தார். எக்ஸாக்ட்லி ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும், ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும். மூணு வருஷம் பேலன்ஸ் ஷீட். அந்த கம்பெனியோட அன்னைக்கு சைஸ் வந்து முந்நூறு முந்நூறு கோடி இருக்கும். அப்போ பார்த்துட்டு அப்படியே அந்த பேப்பரை கீழே வச்சுட்டு, இது நீங்கள் போகிறது அப்சர்ட் அப்படின்னாரு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த இன் my life time எனக்கு எதிர்த்து பேசின அவர் அவர் தான். Because நம்ம சக்சீட் ஆயிருக்கோம்ல, நம்மளால இன்னொரு ஒரு ஒரு பவுன்சிங் போர்டு வச்சுக்க தெரியல. அவர் சொல்கிற ஒப்பீனியன் மூணு அஞ்சு நிமிஷம் அந்த பேலன்ஸ் ஷீட்டை பார்த்து புட்டு புட்டு வச்சாரு. இங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்க, இங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டென் மினிட்ஸ் அந்த அளவுக்கு. ஏன்னா because அவங்க போகிற see அவங்களோட ஜாப் அது. They know how to read a balance sheet, how the companies have made mistakes. பல கம்பெனிகள் தோத்த கம்பெனிகளுக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து அன்னைக்கு தான் நான் ரியலைஸ் பண்ணேன். அன்னையிலேருந்து அந்த ஆடிட்டர் இல்லாமல் நான் எந்த முடிவும் எடுக்கல. ஆடிட்டர் மட்டும் இல்லை, அவர் is my finance consultant. I never take a decision without consulting such a brainy பிரைனின்றதை விட. ஆனால் அவர் சொன்ன அட்வைஸ் பூராத்தையும் நான் எடுக்கல. There are instances where I say, sir, நான் சொல்கிறதான் கரெக்ட் அப்படின்னு போயிருக்கேன். அதுதான் ஆண்டர்பிரினரோட அழகு. ரிஸ்க் எடுக்கிற கேஸ், பட் not blunders எடுக்கிற மாதிரி போயிடக்கூடாது. Thank you sir, thank you for inputs.
இளம் தொழில் முனைவோர் மையம் அதனுடைய தலைவர். இளம் தொழில் முனைவோர் மையம் வந்து மதுரையில் அமைந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தின் ஒரு அங்கமாகும். இந்த அமைப்பு நாங்கள் ஆரம்பித்தது வந்து இளைஞர்களுக்கு தொழில் போட்டியில் எப்படி வெல்வது, தொழில் தொழிலை எப்படி சிறப்பாக செயல்படுத்துவது என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்கின்றோம். இது வந்து ரெண்டாயிரத்தி நான்கில் மதுரையில் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு இருபத்தோரு ஆண்டுகளிலே முப்பத்தி ரெண்டு சாப்டர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களிலும் எங்களுடைய சாப்டர் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சாப்டர்லையும் வந்து மாதாந்திர கூட்டம் நட நடைபெறும். இன்றைக்கு வந்து ஹோசூர் ஹோசூரில் இன்றைக்கு ஹோசூரில் நான் இந்த இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு ஏழு ஆண்டுகள் கடந்து உள்ளது. இன்றைக்கு அதில் இருக்கக்கூடிய ஒரு மாதாந்திர கூட்டத்திற்கு நான் தலைவன் என்ற முறையிலே இங்கு வந்து நான் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டேன். இப்படி ஒவ்வொரு மாதமுமே சிறப்பான ஒரு வல்லுநர்களை கூட்டிக் கொண்டு வந்து இங்கே பல்வேறு மீட்டிங் இங்கே நடத்துவோம். அதில் வந்து இன்னைக்கு நூற்றி ஏழு பேர் இன்னைக்கு ஓசூரில் இந்த மீட்டிங் இன்னைக்கு அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்னும் வரக்கூடிய நாட்களிலே இந்த எண்ணிக்கை பெருகும். தமிழகம் முழுவதுமே, தமிழகம் முழுவதும் அல்லாமல் பெங்களூர்லாம் இங்கே சாப்டர் இருக்கு. ஸோ இது தென்னிந்தியாவிலே இது ஒரு சிறப்பாக செயல்படும் ஒரு அங்கமாகும். இதனுடைய தலைவர் தலைவர் என்ற முறையில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். Thank you.
ஸ்டார்ட் அப்ஸ்க்கு என்ன சொல்றீங்க சார்? புதுசாக வந்த
வாய்ப்பு நிறைய இருக்கு சார். வாய்ப்பு வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் வாய்ப்பு, சிறு சிறு த தரங்கள் அங்கங்கே வருது. இருந்தாலுமே இந்தியா ஒரு வாய்ப்புள்ள நாடு. நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் இருக்கக்கூடிய பெரிய சந்தையில இருக்கிறோம். அதுல பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏற்றுமதிக்கும் வந்து அவ்வளவு வாய்ப்பு இருக்கின்றது. இன்னைக்கு இந்தியா வந்து நாலு ட்ரில்லியன் எக்கானமி என்று சொல்லுவார்கள். உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தோரு ட்ரில்லியன். இப்போ இந்தியாவை போன்று இருபத்தி எட்டு நாள் இருபத்தி எட்டு மடங்கு உலக சந்தை இருக்கின்றது. அதனால வாய்ப்புகள் வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நான் வந்து இந்த நேரத்தில் நீங்க வந்து உங்கள் கவனத்தை சித சிதற சிதறாமல் பார்த்து சிறப்பாக செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். அதில் கண்டிப்பா நிச்சயம்.
சார், இதே மாதிரி பிளாட்ஃபார்ம் ரெண்டு மூணு இருக்கு. அவங்களுக்கும் உங்களுக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன சார்?
சரிங்க.
உங்களை மாதிரி பிளாட்ஃபார்ம் ரெண்டு மூணு இருக்குல்ல சார் ஒசூர்ல?
இல்ல, இளம் தொழில் முனைவோர் மையம் ஒரே யூனிக்.
ஒன்று ஒண்ணுதான். எஸ்ங்கிறது ஒண்ணுதான்.
இது வந்து தொழில் அறிவையும் தொழில் திறமையும் வளர்க்க வளர்ப்பதற்காக இங்க வந்து கான்டாக்ட்ஸ் மூலமா நான் பிசினஸ் கொண்டு வர்றது இல்லை.
ஓகே.
அதுவும் நடக்கும். இங்க இங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு நடுவுல அவங்களுடைய பிசினஸை வந்து இன்னொருத்தருக்கு கொடுத்து பண்ணுவாங்க. அது அதுவும் நடக்கும்.
சார், சில என்டர்பிரைசஸ் வந்து ஃபெயிலூர் ஆகுது.
ரெஃபரன்ஸ்
எதுக்காக ஃபெயிலூர் ஆகும்? நீங்க ஒரு நீங்க சொன்னீங்க, ஆமா ஆமா கேபிட்டல் வந்து மிஸ்யூஸ் பண்றது, ஆஹ் இதெல்லாம் பண்றேன்னு சொன்னீங்க.
சரியான வர்த்தக நடைமுறைகள் கடைபிடிக்க. ஆமா சார்.
அதை பத்தி சொல்லுங்க, எப்படி கைட்லைன்ஸ் கொடுங்க.
ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் சிதைந்து போவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒரு ஒரு விஷயத்தை வந்து தெளிவோடு எடுத்து ஒரு ஒரு கூர்மையோடு எடுத்து பார்க்கறது இல்லை. ஆழ விழுவதில்லை, அகல விழுகின்றார்கள். பலர் வந்து பல தொழில்களை ஆரம்பித்து சிதைந்து போகின்றார்கள். அது மட்டுமல்ல, நிதி மேலாண்மை மிக முக்கியமானது. ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டுமே முக்கியம்தான். அதுல வந்து குறிப்பா நிதி மேலாண்மை சரியாக நம்ம செய்யலைன்னா நான் சொன்ன மாதிரி சிதைந்து போடக்கூடிய, ஏன்னா பிஸ்னஸ்க்கு வந்து ட்ரஸ்ட் is very important. அந்த ட்ரஸ்ட் போயிடுச்சுன்னா business man cannot thrive. So அந்த வகையில பார்க்கும்பொழுது நிதி மேலாண்மை சிறப்பாக செயல்பட வேண்டும். அதே போல ஒவ்வொன்றும் கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ணணும், மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும், சேல்ஸ் எப்படி பண்ணணும், இப்படி எல்லாத்தையும் எல்லா வெர்டிகல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டையும் நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கின்றோம். இதுல பெரிய பலன் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஆண்டிற்கு முப்பது சதவீத வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு இலக்கை வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்தியாவை தலை சிறந்த பொருளாதார வல்லரசாக மாற்ற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இந்த இளம் தொழில் முனைவோர் மையம் துவங்கப்பட்டது. சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
சார், இப்போ சமீபத்துல ஜிஎஸ்டி குறைக்கிறாரு பாருங்க. அதுல இருந்து என்ன பெனிஃபிட் நம்ம மேனுஃபேக்சரர்ஸ்க்கு? ஐடிசி ஜாஸ்தி ஆகும்.
இன்னும் முழுசா வரல சார். இன்னும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் அதோட கெசட் வரல.
ஆனா சில என்டர்பிரைசஸ்ல என்ன ஆகுது, eighteen percent twelve percent input tax வரும். ஆனா அவுட்புட் வந்து ஃபைவ் பர்சன்ட் ஐடிசி ஏறும். எக்ஸஸ் ஆஃப்
அதை ரீஃபண்ட் கிடைக்கணும், ரீஃபண்ட் கிடைக்கணும்.
ரீஃபண்டுக்கு நம்ம ஆடிட்ஸ் எல்லாம் அதுக்கு இது கொடுக்கறது இல்ல.
ஏன் சார், இது முழுசா வந்து நோட்டிபிகேஷன் வந்தால் தான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு குறைக்கிறேன்றாங்க. எப்பவுமே வரியை குறைக்கும் பொழுது உங்களுக்கு கம்ப்ளைன்ஸ் கூடும். அது வரி கட்டுபவர்கள் கூட வருவார்கள். இது உலகம் முழு முழுவதிலும் இருக்கக்கூடிய உண்மை. ஸோ வரி குறைப்பதுன்றது வ வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான்.
Okay, thank you.
Thank you.